அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். அந்த அன்னைக்கு காலையில் நிலைவாசல் படி பூஜை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். கலசம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதையும் ஒரு ஷார்ட்டாக நான் கொடுத்துருக்கேன் போன பதிவில். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி முதல் வெள்ளிக்கிழமையில் சில பேர் வீட்டில் அதாவது திருவிளக்கு வழிபாடு பண்ணுவாங்க. இது ஆடி முதல் வாரம் தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் இருக்கிற அஞ்சு வாரத்துலேயும் ஆடி மாதத்தில் அஞ்சு வெள்ளிக்கிழமை வருது. ஸோ இந்த அஞ்சு வெள்ளிக்கிழமையில் உங்களுடைய சௌகரியப்படி நீங்கள் எப்போ வேணாலும் இந்த திருவிளக்கு பூஜையை செய்யலாம். இந்த இன்னைக்கு ஏன் சில பேர் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஷ்டமி திதியும் சேர்ந்து வர்றதால இந்த பூஜையை வந்து இன்னைக்கு பண்ணுவாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்த்துடலாம். ஆடி மாதத்தில் பொதுவாகவே எல்லோருமே அவங்கவங்க குல வழக்கப்படி அந்தந்த வீட்டு குலதெய்வத்தை வணங்குறது வழக்கமாக வச்சுருப்பாங்க. அண்டு ஒன் மோர் திங், குலதெய்வம் கோவிலுக்கும் இந்த ஆடி மாதத்தில் போய் பொங்கல் வச்சுட்டு வருவாங்க. அங்கே போக முடியாதவங்க அவங்கவங்க இருக்கிற ஏரியாலேயே இருக்கிற அம்மன் கோவில்களில் போயிட்டு பொங்கல் வைக்கிற பழக்கமும் இருக்குது. அதோடு சேர்த்து தான் இந்த வீட்டிலேயே நம்ம செய்யக்கூடிய எளிமையான விளக்கு பூஜை முறையை பற்றி நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அம்மனுக்கு உகந்த பொருட்கள் அப்படின்னு சொன்னால் முக்கியமான பொருள் அப்படின்னாலே அது திருவிளக்கு தான். அந்த விளக்கில் முப்பெரும் தேவியரும் குடியிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த விளக்கை நம்ம முப்பெரும் தேவிகளாக பாவித்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு மூன்று தேவிகளுடைய அருளும் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அப்படிப்பட்ட திருவிளக்கை வச்சு நம்ம ஆடி வெள்ளி அன்னைக்கு பூஜை செய்யும் பொழுது முப்பெரும் தேவியரும் பூஜை செஞ்ச பாக்கியத்தை நம்ம பெற முடியும். அதோடு ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது அஷ்டமி திதியோடு சேர்ந்து வந்திருக்கின்றது. இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பை தரும். அதனால இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு கால பைரவரின் அருளையும் நமக்கு சேர்த்து தரும் அப்படிங்கிறதா உண்மை. வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விளக்கு பூஜையை வந்து ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகு கால நேரமான பத்தரை மணியிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள் செய்யலாம். மற்றவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் செய்யலாம். அப்படி இல்லைன்னு நினைக்கிறவங்க மதியம் பன்னிரெண்டே கால் மணியிலிருந்து ஒன்னே கால் மணி வரைக்கும் சொல்லப்படுற சுக்கிர ஓரை நேரத்திலையும் செய்யலாம். அல்லது எங்களால் காலையிலலாம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பதரை மணி வரை இந்த திருவிளக்கு பூஜை செய்ய உகந்த நேரமாக சொல்லப்பட்டுள்ளது. இதற்கு நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரதான குத்து விளக்கை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. ஒரு மணப்பலகையை எடுத்து அதை சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து கோலம்லாம் போட்டுட்டு காவியெல்லாம் பூசிட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஒரு தாம்பாள தட்டை வச்சுட்டு அந்த தாம்பாள தட்டில் பச்சரிசியை பரப்பி வச்சுட்டு அந்த பச்சரிசி மேலே திருவிளக்கை வச்சுருங்க. இந்த விளக்கிற்கு வாசனை மிகுந்த மலர்களால் நீங்கள் அலங்காரம் செஞ்சுக்கலாம். இந்த விளக்கை சுற்றி எட்டு அகல் விளக்குகளை வச்சு சுத்தூர வச்சு அதற்கும் மலர்களால் நீங்கள் அலங்காரம் பண்ணி இந்த விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க.
இந்த தீபம் எல்லாமே கிழக்கு பார்த்தவாறு இருக்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த சுத்தூர வச்சிருக்கிற அகல் தீபம் மட்டும் சுற்றூர இருக்கட்டும். கண்டிப்பாக திருவிளக்கு அப்படிங்கிறது கிழக்கு பார்த்து இருக்கட்டும். இந்த பூஜையை செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் நீங்கள் நிலைவாசலிலும் அதாவது மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு இந்த விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கு அப்புறமா தான் இந்த திருவிளக்கு பூஜையை வந்து நீங்கள் ஆரம்பிக்கணும். இந்த திருவிளக்குக்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரிச்சிட்டு அதில் நீங்கள் சர்க்கரை பொங்கல், வெற்றிலை பாக்கு, பழம், தேங்காய், பால் பாயசம் முடிஞ்சால் செஞ்சுக்கோங்க. இனிப்பு வகைகள் எல்லாம் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை சிறப்பாக செஞ்சுட்டு நெய்வேத்தியம் என்னென்ன வைக்க முடியுமோ வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த பூஜையை ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு பிரதானமாக வச்சிருக்கிற விளக்கு இருக்குது இல்லையா, அந்த விளக்கிற்கு முன்பாக ஒரு சின்ன தட்டை வச்சுட்டு அர்ச்சனை செய்ய ஆரம்பிக்கணும். முதல்ல திருவிளக்கு பூஜை செய்யறதுக்கு விநாயகர் பெருமானை நம்ம வழிபாடு செஞ்சுக்கணும். விநாயகர் பெருமான் ஸ்லோகம் தெரியாதவங்க ஓம் கணேசாய போற்றி அல்லது கம் கணபதையே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை பதினோரு தடவை விநாயகர் பெருமானுக்கு, அதாவது இந்த அருகம் புல்லால் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டு அதற்கப்புறமா நம்ம வந்து வாசனை மிகுந்த பொருட்களால் நம்ம வந்து அம்மனுக்கு வந்து பூஜை செய்ய ஆரம்பிக்கணும். தாழம்பு குங் குங்குமத்தை எடுத்துக்கோங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி அப்படி இந்த மந்திரம் சொல், எங்களால் இந்த மந்திரம்லாம் சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க லலிதா சஹஸ்ரநாமமும் கனகதாரா அஷ்டோத்திரமும் சொல்லுங்க. இன்னைக்கு இது சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஓம் சக்தி ஓம் சக்தி இந்த மந்திரத்தையே நூற்றி எட்டு தடவை சொல்லி அந்த குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. அந்த பிரதான விளக்கு முன்பாக இந்த தட்டில் குங்குமத்தை வச்சுட்டு நீங்கள் அர்ச்சனை செய்யணும். அதற்கு பிறகு அஷ்டமி திதி அப்படிங்கிறதால ஓம் பைரவாய போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தோரு தடவை சொல்லுங்க. பைரவர் அதாவது பைரவர் மூலமந்திரம் தெரிஞ்சாலும் சொல்லுங்க. இந்த மாதிரி எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா வீடு முழுவதும் கற்பூர தூப தீப ஆராதனையை காமிச்சிருங்க. இந்த அன்னைக்கு மாலை நேரத்தில் நீங்கள் பூஜை செய்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சாம்பிராணி புகையை எல்லா இடத்துலையும் காமிங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற தரித்திர நிலைகள் எல்லாம் மாறி சுபிக்ஷம், செல்வ சுபிக்ஷம் வரும். இதற்கு இந்த சாம்பிராணி தூபம் வந்து ஒரு ஒரு உபயோகமாக உங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கும். நிலைவாசல் படியிலிருந்து சாம்பிராணி தூபத்தை நீங்கள் போட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா உள்ளே எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது அதுக்கப்புறமா நீங்கள் மற்ற எல்லா இடத்துலையுமே காமிங்க. இந்த முறையில் நம்ம வந்து ஆடி முதல் வெள்ளிக்கிழமையில் விளக்கு பூஜை செய்யறதன் மூலமாக நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுமே தீர்ந்துடும். அனைத்து தெய்வங்களின் அருளையும் நம்மளால் பெற முடியும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் ஏதாவது இருக்குது உங்கள் வீட்டில் அப்படின்னா நிச்சயமாக அது நடந்தேறும், தடையின்றி நடக்கும் அப்படின்ற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.